முள்ளிவாய்க்கால் பேரழிவு தமிழகத்திலிருந்து ஈழத்தமிழருடைய போராட்டம் பிரிந்து போனதன் வெளிப்பாடு தான் முள்ளிவாய்க்கால் பேரழிவினுடைய இடம். அதாவது வடமராட்சி ஆபரேஷன் வடமராட்சியை இலங்கை அரசால் செய்ய முடியவில்லை. அப்போது இலங்கை அரசில் நாற்பதாயிரம் பிளஸ் இராணுவம் இருந்தது. ஈழப் போராளிகளிடம் பதிவில் இரண்டாயிரமும் சுமாராக ஐயாயிரம் போராளிகளும் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் இராணுவம் வந்து வடமராட்சியை பெருமளவு பேரழிவுக்கு உள்ளாக்கி இருந்த காலகட்டம். அடுத்த கட்டத்தை அவரால் தொடர முடியவில்லை. அப்போது இந்திய அரசினுடைய எதிர்ப்பு அந்த தொடர முடியாத நிலைமையை உருவாக்கி இருந்தது. அது விடுதலை காட்டுக்கு சென்றேன் தொடர்ந்து போராடி இருக்க முடியும். ஆனால் மக்களால் அந்த காலகட்ட சூழலில் போராடி இருக்க முடியாது. அழிவை தாங்க முடியாமல் இருந்தது. அந்த அழிவுக்கு பழக்கப்படுகிறது. பிற்காலத்தில் வன்னியில ஒரு பெரிய நிலப்பரப்பு அழிவுக்கு பழக்கப்பட்டு அழிவுக்கு இருந்து நாங்கள் தற்காக்கக்கூடிய தந்திரோபாயங்களை வளர்த்தெடுத்துட்டோம். எனவே வன்னியில பெருநிலப்பரப்பில் சாத்தியப்பட்டது. ஆனால் குடாநாடு சிறுநிலப்பரப்பில் சாத்தியம் இல்லை. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லலாம், சிறிய நிலப்பரப்பு. நான் எண்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து நான் எடுக்கும் எல்லா வகுப்புகளிலும் சொல்லியிருக்கிறேன், எல்லா இயக்கங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன், என்னோடு சம்பந்தப்பட்ட எல்லா அறிஞர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். சிறிய நிலப்பரப்பு, சிறிய மக்கள் தொகை ஒரு குறுங்கால போராட்டத்துக்கு மட்டுமே இடம் கொடுக்கும். ஒரு சிறிய நிலப்பரப்பு நீண்டகால போராட்டத்துக்கு இடம் கொடுக்காது. வியட்நாம் ஒரு பெரிய நிலப்பரப்பு, எதிரி பதிமூவாயிரம் மைல் தொலைவு தங்கால இருக்கிறார். எனவே அவனால் அதனை கபலீகரம் செய்ய முடியாது.